வணக்கங்க. இன்றைக்கி நல்லா சூப்பராக கம கமன்னு வாசனையோட ஒரு புதினா பிளாக் டீ போட போகிறேன். ஒரு 3 குட்டி கிளாஸ் டீ போடுறதுக்கு 1 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன். அதை நல்லா நசுக்கிட்டு போட்டிருக்கேன். குட்டி குட்டி கிளாஸில் 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன் 3 டீக்காக. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு டீ பவுடர் போட்டிருக்கேன். பிளாக் டீன்றதுனால தூள் அதிகம் போட வேண்டியதில்லை, அப்புறம் கசக்கும். அதனால் லேசாக போட்டிருக்கேன், ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். டீ தூள் போட்டு நிறைய கொதிச்சிருச்சுன்னா ஒரு கசப்பு வரும். அதனால் ஒரு 2-3 கொதியிலே நல்லா ஒரு சுழட்டு சுழட்டி விட்டு எடுத்து நம்ம வடிச்சிட வேண்டியது தான். போதும் கொதிச்சது. நான் இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்போது நான் எந்த கிளாஸில் குடிக்கிறேனோ அந்த கிளாஸில் புதினா போட்டுக்கலாம். புதினா நிறைய போட்டிங்கன்னா ஒரு கசப்பு சுவை வரும். அதனால் பெரிய இலையாக ஒரு இலை மட்டும் போட்டிருக்கேன். புதினா ஒரு நல்ல வாசனையாக கம்முன்னு இருக்கும், குடிக்கிறதுக்கு தொண்டைக்கு இதமாக இருக்கும். அந்த புதினா மேலேயே நீங்கள் டீ ஊற்றுனீங்கன்னா அந்த சூட்டுலேயே புதினா வந்து நல்லா வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஏதாவது மத்தியானம் சாப்பிட்டது டைஜஸ்ட் ஆகலை அப்படின்னா ஈவினிங்கில் இது போல் ஒரு டீ போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் நல்லா விரும்பி குடிப்பாங்க. கொஞ்சமாக லெமன் புழிஞ்சுக்கிறேன். சும்மா ஒரு 2-3 சொட்டு, 2-3 உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அது மாதிரி 2 சொட்டு லெமன் புழிஞ்சிட்டு தேன் கலந்து குடிச்சிக்கலாம். இல்லை நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு குடிக்கணும் அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நாட்டு சர்க்கரை போட்டு குடிச்சிக்கலாம். நான் இன்றைக்கி தேன் ஊற்றி கொடுக்க போகிறேன். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகும், மனசுக்கு இதமாக இருக்கும். குடிச்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.